இந்திய விமானப்படை தொண்ணூத்தி இரண்டு ஆண்டுகள் நிறைவு செய்ததை கொண்டாடும் வகையில் சென்னை மெரினா கடற்கரையில் விமானப்படை சாகச நிகழ்ச்சிகளை மிக அற்புதமாக நடத்தி காட்டினர். ஆனால் விமானப்படை சாகச நிகழ்ச்சி வெற்றிகரமாக முடிந்தாலும் அதை சோகமாக ஆக்கிய பெருமை திமுக அரசையே சாரும். இந்த நிகழ்ச்சியை காண வந்தவர்களுக்கு தேவையான குடிநீர் வசதியோ, கழிப்பறை வசதியோ, உடல் நலக்குறைவு ஏற்பட்டவர்களுக்கு தேவையான உடனடி மருத்துவ வசதியோ, பொதுமக்கள் திரும்ப தங்கள் இல்லங்களுக்கு செல்வதற்கான வசதியோ திமுக அரசால் மேற்கொள்ளப்படவில்லை. இதன் காரணமாகவே நிகழ்ச்சியை காண வந்தவர்களின் கூட்ட நெரிசலால் இருநூறுக்கும் மேற்பட்டோருக்கு வாந்தி, மயக்கம் ஏற்பட்டது. இதில் நான்கு பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். மக்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டதற்கு முழு முதற் காரணம் அடிப்படை வசதிகளை மேற்கொள்ளாத, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்காத திமுக அரசுதான். சமூக விரோதிகளை ஒடுக்குவதிலும் சரி, தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதிலும் சரி, வறுமையை ஒழிப்பதிலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஆமை வேகத்தில் செல்லும் அரசாக திமுக அரசு விளங்கிக் கொண்டிருக்கிறது. இதன் விளைவாகவே விமானப்படை சாகச நிகழ்ச்சியை முன்னிட்டு எவ்வித முன்னெச்சரிக்கை நடவடிக்கையையும் எடுக்காமல் மக்களை மிகுந்த துன்பத்திற்கு ஆளாக்கியுள்ளது நிர்வாக திறமையற்ற திமுக அரசு.